தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்களை அசிங்கப்படுத்திய வைகோ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களை வசி அசிங்கப்படுத்திய வைகோ. வைகோ இவர் ஒரு எச்சி சோறு அப்படின்னு சொல்லலாம். திமுக கிட்ட எச்சி சோறு வாங்கி திங்கிறது தான் இவருடைய பழக்கம். ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டே இருப்பாப்புல. ஏதாவது ஒரு கட்சியில அண்டிக்கிட்டு எம்எல்ஏ எம்பி பதவி வாங்கிட்டு இருப்பாப்புல. தனித்து போட்டியிடக்கூடிய திராணி கிடையாது. குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி மதிமுகவை ஆக்கிட்டாப்புல. இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை நேற்றைக்கு முன்தினம் அசிங்கப்படுத்தி பேசியுள்ளார். அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி பசும்பொன்னில் தேவர் குரு பூஜை நடைபெற்ற பொழுது தேவர் சமாதிக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தாப்புல. ரொம்ப சந்தோஷம். ஆனா செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது தேவர் அவர்களை புகழ்ந்து பேசும் பொழுது தேவர் அவர்கள் தலித் மக்களான தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு நிலங்களை கொடுத்தார் அப்படின்னு சொல்றாப்புல. தேவர் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு நிலங்கள் கொடுத்தது உண்மைதான், அதை ஏற்றுக்கொள்கிறோம், அதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர்களை தலித் என்று கூறிய வைகோவை வன்மையாக கண்டிக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தலித் கிடையாது. சும்மா சும்மா தலித்து தலித்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வைகோ அவர்களுக்கு வன்மையான ஒரு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டியது வரும். வைகோ அவர்கள் கடுமையான எதிர்ப்பை சந்திக்க வேண்டியது வரும். தேவேந்திரகுல வேளாளர்கள் தலித் கிடையாதுன்னு சொல்லிட்டோம். இந்த ரோட்ல போற தெருப்பொறிக்கு நாயெல்லாம் வந்து இன்னைக்கு தேவேந்திரகுல வேளாளர்களை தலித்து தலித்துன்னு சொல்லுது. வீணா வம்பு இருக்குது. நீங்க வம்ப விலை கொடுத்து வாங்காதீங்க, அதைத்தான் சொல்றோம். வைகோ அவர்களை எச்சரிக்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்களை தலித் என்று அசிங்கப்படுத்தக்கூடாது. வன்மையாக வைகோ அவர்களை எச்சரிக்கிறோம்.